три.

அதை விளக்கிட்டாங்க அதாவது பதிமூணு வருஷம் அந்த நாட்டில மது ஒழிப்பு இருந்துச்சு அதுக்கப்புறம் ரிசப்ஷன் சொல்றாங்க இல்லையா அந்த பொருளாதார வீழ்ச்சி நடக்கும்போது அவங்க என்ன நினச்சாங்கன்னாக்கா ஈஸியா நாட்டுக்கு வருமானம் வரக்கூடியது என்னன்னாக்கா மது தான் வரியா வரியை போடலாயா இப்ப நம்ம ஊர்ல பண்ற மாதிரிதான் இதே தான் அங்கேயும் கதை அங்க வந்து அதற்கு வரவேற்பு இருந்தாலும் கூட அது கெட்டதற்கு காரணம் அங்கிருந்து அரசியல்வாதிகள் இங்கே நடக்கிறதுக்கு காரணம் அரசியல்வாதிகள் ஒரு கலே கூட்டணியிலேயே இருந்துகிட்டு மது ஒழிப்பு மாநாடு போடுறேன்னு யாரை ஏமாத்துறாங்க இப்படி பட்ட பகல்ல நம்மள வந்து மொட்டை அடிக்கிறாங்களே என்ன செய்யறது இல்ல மது ஒழிப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல சாத்தியமா சார் ஏன் சாத்தியம் இல்ல மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு மனம் இருக்கணுமே யார் வந்து செய்ய யார் செய்ய முடியும் சொல்லுங்களேன் நான் நீங்களும் செய்ய முடியுமா நீங்க ஒரு டீ கடை வச்சிருக்கீங்க நானும் ஏதோ கோர்ட்டு கேசு உட்கார்ந்து இருக்கேன் பார்த்துட்டு பாத்துட்டு சுத்திட்டு இருக்கேன் எனக்கு நானும் நீங்கள் பண்ண முடியுமா இல்ல மக்களா திருந்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்களே மக்களே அவ்வளவு இதெல்லாம் பெரிய காமெடியிலே பெரிய காமெடி தாங்க பெரிய காமெடி தான் இல்லை மக்கள் எல்லாருமே கடைக்கு போய் குடிக்கிறது எதுக்கு நடத்த போகிறாங்க கடை இருபத்தி நாலு மணி நேரம் திறந்து வச்சிருக்கீங்க ஏன் கடை இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறீங்க முந்நூற்றஞ்சு நாள் திறந்து வச்சிருக்கீங்க நிறுத்துங்க லீவ் போடுங்க சனிக்கிழமை ஆத்திகமாக மது கடை கிடையாதுன்னு சொல்லுங்கள் காலைல சறக்காதீங்க சாயங்காலம் நாலு இருந்து ஆறு மணி வரைக்கும் தான் கடைன்னு சொல்லுங்க எப்படி போகிறான்னு பார்க்கறேன் எல்லாரும் எந்த விதமான கட்டுப்பாடுமே இல்லாமல் விளக்குன்றத பற்றி பேசுறது வந்து முட்டாள்தனம் பள்ளிக்கூட பசங்க போய் சாராயம் வாங்குறாங்க பெண்கள் போய் சாராயம் வாங்குறாங்க என்னாருன்னு யாருன்னு தெரியாமல் யார் போனாலும் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு காசு கொடுக்குறாங்கன்னு நீங்களே உங்களுடைய இதில் முன்னாடி கேட்டு சொல்லியிருக்கீங்க வாசலில் போய் எல்லாம் கேட்டு எல்லார்ட்டையும் பார்த்தா எல்லாம் பத்து ரூபா எல்லாம் பண்ணுறா எல்லாேருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் பில்லு போடுறது கிடையாது யாருங்க தப்பு பண்ணணும் யாரை சொல்ல முடியும் அரசு எவ்வளவு மோசமான நிலையில் போலீஸ் இதை தடுக்கக்கூடிய போலீஸ்காரர்கள் வாய முடியிருக்காங்க இப்படி இருந்தால் யார் நான் நீங்களும்மா சரி பண்ண முடியும் அப்போ மது எனக்கு சாத்தியம் இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்ல வேண்டியது யாராவது எனக்கு மது குடு குடுன்னு எல்லாரும் சொல்கிறாங்களா எத்தனை பெண்மணிகள் அவர்களுடைய கணவனை எழுந்து இப்போ பாருங்கள் ஐம்பது பேர் அறுபது பேர் இறந்தாங்களே யாராவது அவரை பற்றி கவலைப்படுறோமா ஒரு ஒரு நாளும் இறந்து கொண்டு இருக்கிறார்கள் மது உடலுக்கு கேடுன்னு பெருசாக எழுதினா போகிறமா நீ இது எழுதிறதுக்கு மேலே நாலு மடங்குக்கு நீங்கள் மது உள்ளே பாரி இருக்கிறதுன்னு போடுறீங்க தமிழ் தமிழ்வாதியார் கதிரவன் இருக்கார் இல்லையா ஐயா அந்த கதிரவன் ஐயா கூட சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு அந்த மதுல இங்கே பா எங்கே உள்ளே பால் வசதி இருக்கிறதுன்னு போட்டிருக்காங்க அந்த பார்ன்ற வார்த்தை தமிழாயா அப்படின்னு கேட்குறாரு தமிழை நீங்கள் காப்பாற்றுறேன் காப்பாற்றணும்னு சொல்றீங்களே அவர் வந்து வேதனைப்பட்டு ஒரு கவிதையே பாடுறாரு அதை நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ஷாட்சாக போட்டு பாருங்க அதில் அதை கேட்க வேண்டியது வேதனைப்பட்டு அவர் உறும் என்ன குமுறுத்தான் முடியும் நம்மளால யாரும் போய் நான் குடிக்கிறேன்னு போகறதுல ஆனா குடிக்கிறதுக்கான எல்லா கடையும் திறந்து வச்சு பார் வசதி இருக்கு எல்லாம் உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள கீழே சின்னதா உடலுக்கு சொல்லிட்டு நான் நாலு மாநாடு நடத்துறேன்னு எல்லாருக்கும் அங்கேயே மாநாடு எப்படி நடத்த போறீங்க தெரியுமா எப்படி நடத்த போறாங்க ஆள் கூப்பிட்டு வரவங்க எப்படி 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 நடத்துறாங்க நீங்களே சொல்லுங்களேன் எங்க கட்சிய தவிர மற்ற எல்லா கட்சியும் கூப்பிட்டுருக்காங்க நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதாவது புது கூட்டணியை உருவாக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிற ஒரு அடிப்படை கட்சி திமுக கட்சி எனக்கு இதுதான் தெரியும் அது தெரியாம நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இல்ல சார் மேல பாத்தீங்களா ஓ சரி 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 அதான் கவனிக்கல நான் நான் தான் இது சாப்பிட போறது இல்லையா உட்காந்து தானே வந்தேன் அதான் எனக்கு அது தெரியல அவங்களுக்கு எதிர்க்காவே நடத்துறதா இருக்கட்டும் இவர்கள் இத்தனை நாளைக்கு இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் எதுவுமே கேட்காமல் கூட்டணி மட்டும் எப்படிங்க வச்சாங்க கூட்டணி வைக்கும் போது தெரியலையா இல்ல சார் கூட்டணியில இருந்தாலுமே எதிர்த்து கேள்வி கேட்கிறோம்ல இதுதான் தோழமை சுட்டல் அப்படின்னு சொல்றாங்க சார் என்ன சுட்டல் தோழமை சுட்டல் அப்படியா எப்படி அதோட இந்த வாழ்க்கை ஊர்ல இருக்கிற எல்லாரையும் ஏமாத்தணும் நான் சொல்ல விட்டது இங்கே விட்டாடத்துக்கு வந்துடுவோம் எப்படி மாநாடுகளுக்கு ஆட்களை கூப்பிட்டு வராங்கன்னு தெரியுமா தெரியாது சார் உங்களுக்கு தெரியாதா இல்லை சார் அது நீங்கள் உங்க கட்சின்னு சொல்லிட்டீங்க அதனால் உங்கள் உங்கள் கட்சியை தவிர மற்ற கட்சியெல்லாம் எப்படி கூப்பிட்டு வராங்கன்னு சொல்லுங்களேன்

என்ன உங்களுக்கு சேலஞ்ச் வைக்கிறேன் நீங்கள் கேமரா எடுத்துகிட்டு போங்க எல்லார் கையிலேயும் கேமரா இருக்குது செல்ஃபோனே கேமரா இல்லையா உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது கட்டி கடை வச்சிருக்கேன் கேமரா இல்லைன்னு சொல்லி ஃபோனில் கேமரா இருக்கு வச்சுருங்கல எடுத்துகிட்டு போங்க மாநாட்டுக்கு எத்தனை பேர் குடிச்சிட்டு தெரியுறாங்கன்னு பாருங்கள் கல்லாட்டம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் ஏன்னா இந்த மாதிரியான கூட்டங்கள் எல்லாம் சாராயம் கொடுக்காட்டா வராது பிரியாணி கொடுக்காட்டா வராது காசு கொடுக்காட்டா வராது இப்போ பணத்தெல்லாம் செலவு பண்ணி அவனுக்கே அங்கேயே ஊற்றி கொடுத்துட்டு நீங்கள் சாராயம் மாநாட்டு எதிர்ப்பு போராட்டமாக யாரை ஏமாத்துறீங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டு மனுஷங்களும் ஏமாந்து ஏமாந்து இப்படியே ஓட்டு போட்டு இந்த கட்சி நான் உங்கள் கட்சி மட்டும் சொல்லலைங்க எல்லா அரசியல் கட்சியும் ஒரே குட்டையில் ஊரில் மட்டும்தான் நீங்கள் வேணால் ஒரு கட்சி சார்ந்து இருக்கலாம் நாளைக்கு மாறினாலும் மாறலாம் யாருக்கு தெரியும் இன்றைக்கி இந்த துண்டு போட்டிருக்கீங்க நாளைக்கு மஞ்ச இப்போ மஞ்சள் துண்டு தான் போட்டிருக்கீங்க இப்போ கூட நாளைக்கு என்ன ஆரஞ்சு துண்டு போடுறீங்களான்னு பாக்குறேன்னால ரொம்ப தூரம் இல்லை ஓகே சார் நீங்க அமெரிக்காவில் இருந்தான்னு சொல்றீங்களே சோ இப்ப இந்த அப்படின்னா கமலா ஹாரிஸு டொனால்டு ட்ரம்ப் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து ரொம்ப பயங்கரமா போய்கிட்டு இருக்கு ஸோ ஒரு அமெரிக்காவில் இருந்தவரை அவங்ககிட்ட அந்த கேள்வி கேட்கிறேன் அங்க யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு யார் ஜெயிச்சா இந்தியர்களுக்கு எனக்கு நிச்சயமா தெரியல எனக்கு தெரியும் வேண்டாம் அது எக்க இருக்கட்டும் அந்த நாடு போகுது என் நாட பத்தி தான் எனக்கு கவலை நான் ஜெயிச்சா நமக்கு ஏதாவது சாதக பாதகங்கள் இருக்கும்ல அதனால அவ்வளவு தூரத்துக்கு சர்வதேச அரசியல் பேசுற அளவுக்கு எனக்கு ஞானம் இல்ல நம்பர் ஒன்னு நம்ம நாட்டுல இருக்கிற யாருக்குமே வெட்டியா உட்கார்ந்து பேசலாம் நீங்க டீ இப்படியே பேசி பேசி பழகிட்டீங்க இல்ல சார் வேற வழி இல்ல வரவங்களோட பேசி பேசி நீங்க இப்படி பழகிட்டீங்க நீங்க எப்படி சொல்றீங்க ஆனா என் கடைக்கு வர்ற நிறைய பேரு ரஷ்ய அரசியல் பேசுறாங்க அமெரிக்க அரசியல் பேசுறாங்க சைனா அரசியல் பேசுறாங்க தான் கேட்டேன் அதான் டீ கடைக்கு அப்படி கெட்டா பேர் வந்துருச்சு டீ கடையில போய் உட்காந்து என்ன வேணா பேசலாம் யார் வேணா எதை வேணா பேசலாம் என்னமோ இவன் ஓட்டு கூட போடுவானான்னு தெரியாது நம்ம நாட்டில் அந்த நாட்டு அரசியலை பற்றி பெருசாக பேசுறதுல என்ன லாபம் நம்ம நாட்டு அரசியலுடைய அழகை பார்த்து சிரிப்பாக சிரிக்குது உலகமே அதை பற்றி யாரும் கவலைப்படல அங்கே கமலா ஹாரிஸ் ஜெயிச்சானே டொனால்டு ட்ரம்ப் ஜெயிச்சான்னு யாரோ ஜெயிச்சான்னு நமக்குன்னாங்க இங்கே இங்கே இருக்கிற குழந்தைகள் உங்கள் கட்சியில் நீங்கள் கட்சி சார்பாக வேறு சொல்கிறீங்களா நான் என்னுடைய உங்கள் கட்சி மு மேலே மேலே எடுத்து சொல்லுங்கள் இங்கே இருக்கிற அவலங்களை எல்லாம் குறைச்சாக்கத்தான் அடுத்த ஓட்டு உங்களுக்கு கிடைக்கும் இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்காதுன்றது நான் சொல்ல வேண்டியது இல்லை ச சரித்திரம் சொல்லுது இத்தனை நாள் திமுக அதிமுக மாற்றி மாற்றி நடந்துச்சு இல்லையா எத்தனை நாள் அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு எத்தனை நாள் திமுகவில் இருந்துச்சுன்ற ஒரு கணக்கு எடுத்தாலே உங்களுக்கு தெரியும் அதனால் பார்க்குற மக்கள் டீ கடைக்கு வர மக்கள் பேசுகிற மக்கள் எல்லாம் பேசுகிறது காதில் கொடுத்து வாங்கி உங்களை போல டீ கடையில் இருக்கிற கட்சி தொண்டர்கள்லாம் மேலிடத்துக்கு சொல்லுங்கள் ஐயா போய் சொல்லுங்கள் சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் அந்த காலம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலினுக்கு முன் ஸ்டாலினுக்கு பின் அப்படின்னு நாங்க இருக்கோம் இப்போ ஸ்டாலினுக்கு பின் பாத்திங்கன்னா எங்களுக்கு தோல்வே கிடையாது சார் எல்லா தோழிகளும் வெற்றி இப்போ கூட பாருங்க நாடாளுமன்ற தேர்தல நாற்பதுக்கு நாப்பது ஜெயிச்சு கம்பீரமா நிக்கிறோம்ல சந்தோஷம் நீங்க ஜெயிச்சது இந்த வாழ்த்துக்கள் ஆனா ஆழ்வார் சொல்றார் வாழ்ந்தார்கள் வாழ்ந்தது மாமழை மொக்குளில் மாழ்ந்து மாய்ந்து மாய்ந்து வாழ்ந்தார் எல்லென்றாலால் அன்று முதல் இன்று அருதியான்னு எழுதிருக்காரு இது சரித்திரம் இதுக்கு என்ன சார் ஒரு கர்த்தத்தை சொல்றேன் இது தான் பாடினேன் தமிழ் தெரியல இதுதான் தமிழ்நாடைய அழகு வாழ்ந்தவர்கள் என்று உலகத்திலே யாரும் இல்லை எப்பொழுதும் வாழ்ந்தவர்கள் என்று உலகத்திலே யாருமே இல்லை வாழ்க்கை எப்படின்றனாக்கா ஒரு நீர்க்குமொழியை போலே மழையில் பெய்யும்போது கீழே வந்து தண்ணி செலுத்தி ஒரு நீர்க்குமொழி வரும் அதோடைய ஆயுள் காய்களோ அடுத்த மழைத்துள்ளேயே அந்த நீர்க்குமொழி மேலே உழற அளவுக்கு தான் அதோடைய வாழ் வா வாழ்நாள் அப்படியான நீர்க்குமொழியைப் போல வாழ்க்கையிலே இன்று வாழ்ந்ததாக யாருமே சரித்திரமே வாழ்ந்தே இருந்தார்கள் என்று சரித்திரமே கிடையாது அதனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு இனிமேல் எங்களுக்கு தோல்வி இல்லை அப்படின்னு ஆனால் விதி என்று ஒன்று இருக்கிறது கர்மா நம்ம பேசணும் இல்லையா அந்த வார்த்தையை ரொம்ப யூஸ் பண்ணிட்டுருக்காங்க நிறைய கர்மான்ற இருக்கிறது நீங்கள் ஒத்துக்கிட்ட காலம் ஒத்துக்கலைனாலும் கர்மா வேலை செய்யும் இந்த கர்மா இது கருமம் நாட்டில் நடக்கிறதெல்லாம் கர்மா இல்லை கருமம் என்னென்னா பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள் கொள்ளை அடிக்கப்படுகிறது மதுபானத்தில் இறக்கிறார்கள் சட்ட ஒழுங்கு சரியில்லை போலீஸ்காரங்கிட்டக்கே சில்மிஷம் போதை மருந்துகள் என்னென்ன சொல்லணுமோ எதெல்லாம் கூடாதோ அத்தனையும் நடந்துட்டு இருக்கு நாட்டில் இப்படி இருந்ததுனாக்க உங்களுக்கு நீங்கள் வந்து ஏமாற்றிக்கிட்டு நீங்கள் நாங்களாம் எனக்கு வீழ்ச்சி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம் அதான் சொல்கிறனே வாழ்ந்தன் வாழ்ந்தே போனார்கள் என்று யாரும் இந்த ராஜராஜ சோழனை போன்றவர்கள் அவ்வளோ பெரியவர்கள் ஏன் ஸ்ரீ ராமபிரானையே எடுத்துக்கங்களேன் அவரும் இன்று இல்லை இல்லையா கிருஷ்ணரும் இல்லை ராமரும் இல்லை அப்போ நேற்றுக்கு இன்றைக்கி இருக்கிற சாமானியர்களாக நாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு எண்டு டேண்டு ஒன்று இருக்குது எண்டு கார்டு போடுவாங்க இல்லையா அந்த எண்டு கார்டு போடுறதுக்கு எல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அரசியல் கட்சிகளுக்கு எண்டு காடு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஒரு தடவை எண்டு காடு அப்படின்றத புரிஞ்சுட்டேன்னாக்கா இந்த மாதிரியான போலியான ஒரு மாயையில் வாழாமல் ரியலிஸ்டிக்காக இல்லைன்னாக்கா காங்கிரஸ் அங்கே சென்ட்ரல் ஆச்சு பாருங்கள் அதை மாதிரி ஆயிப்பிடுவீங்க அவங்களும் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க எங்களுக்கு யாருமே இல்லைன்னு எங்களுக்கு எதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ அவங்க இருக்கிற இடமே எங்கே தேத்தி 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 ஒரு நாற்பது சீட் ஐம்பது சீட் வருமானு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதை மாதிரி காலம் மாறும் கோலமும் மாறும் அது பணக்காரன் ஏழையாக போவான் ஏழை ஏழை வந்து பணக்காரனாக போவான் இது இது உலக நியதி உலக நியதியெல்லாம் நீங்களாம் யாராலேயும் மாற்ற முடியாது அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறது நல்லது நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை உங்கள் தலைவருடைய தர்ம கேட்டாலே சொல்லுவாங்க கர்மாங்குறீங்க இதெல்லாம் எங்களுக்கு பொருந்தாது ஏன்னா நாங்க வந்து ஒரு பகுத்தறிவு இயக்கம் ஆனா நீங்க பேசுற மாதிரியே ஒருத்தர் பேசினாரு மகாவிஷ்ணு ஞாபகம் இருக்கா அவர் இப்ப ஜெயிலுக்கு போயிட்டாரு அவர் மாதிரி பேசல நான் வேற பேசுறேன் அவர் பேசுனது தப்பு தப்பா பேசினாரு நான் பேசுறது வேற நான் பேசுறது வந்து சனாதன தர்மத்துல இருக்கிற கோட்பாடுகளை சொல்றேன் நியாயத்தை சொல்றேன் நான் சொல்றது நீங்க தர்மன்னு கூட போனோம்னு இல்ல கண்ணுல பாக்குறதை நான் சொல்றேன் இது பகுத்தறிவுன்ற அவசியமே இல்ல சாதாரண அறிவு போறோம் அறிவுனாலே பகுத்தறிவு தான் அது வேற விஷயம் இப்போ சாதாரண விஷயம் அது வாய்ந்தா இருக்க முடியுமா எத்தனை வருஷம் வாழ்வீங்க நீங்க சொல்லுங்க பாதுகா கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு அறுபது எழுவது இப்பல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்பது ஆயி போச்சு ஆகிப்போச்சு அப்போ அப்பிது இதுக்கு பகுத்தறிவு எல்லாம் தேவையில்ல காமன் சென்ஸே போறோம் பொது அறிவா இருந்தா போறோம் என்னால எல்லாம் ஏறுறது இறங்கு இறங்குறது ஏறும்றது கண்ணு தெரியுது இந்த ஜனல் ஜெயிச்சிட்டிங்க அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க ஆனால் எந்தெந்த பக்கம் பாஜக போன்ற கட்சிகள் எல்லாம் வலுப்பெற்று கொண்டிருக்கிறார்கள் இந்த கடைசியில் நீங்கள் நாற்பதுக்கு நாற்பது வாங்கின இடத்துலேயே நமக்கு தெரியுது எல்லா இடத்துலையும் அவருடைய வாக்கு சதவீதம் ஏறி கொண்டிருக்கிறதுன்ற தெரியுது எனக்கு எந்த கட்சி ஜெயிச்சாலும் எனக்கு கவலை இல்லை யார் வந்தாலுமே சரியான ஆட்சி தான் என்னுடைய என்னுடைய கோ நிலைப்பாடு அது திமுகவை உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை எனக்கு எனக்கு ஒன்றும் கிடையாது உங்களுடைய இதுக்கும் நல்லது தான் சொல்கிறேன் உங்களை நீங்கள் நீங்கள் தோத்து போன்றதுக்காக நான் பேசலை நீங்கள் ஜெயிக்கணும்னாக்கா அவங்களோட திருத்திக்கள் என்ன ஜெயிக்கிறது கஷ்டன்றதான் சொல்கிறேன் சொல்றேன் தவிர இடித்துரைக்கிறேன்னு வச்சுக்கலாம் நீங்கள் என்ன சொன்னீங்க சோழமை சுட்டம்லாம் நான் பண்ணல இடித்துரைக்கிறேன் அதனால் யார் நட்பர்கள்ன்ற தெரிஞ்சுக்கணும் யாரோ ஒருத்தர் வந்து மாநாடு போடுறேன்னு ஊருக்கு ஊரில் இருக்கிற பணத்தை எல்லாம் சொல்லிட்டு இன்னும் சாராயத்தை விற்கிறதுக்கான வழியை சேடாமல் இருக்கிற சாராய விற்பனையை ஒழுங்குபடுத்துறதுக்கு முதல் ஸ்டெப்பாக எடுத்தாக்க இந்த அரசு எடுத்தாக்க அதுக்கே பா நிறைய பாராட்டுகள் கிடைக்கும் ஒன்றும் இல்லை நேரத்தை குறைக்கலாம் ரசீது போடலாம் இத்தனை வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் கீழே இருக்கிற மாணவர்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு ஒரு திட்டத்தை போடலாம் இதை காவல்துறையை வைத்து கண்காணிக்கலாம் அப்புறம் ஒரு நாளைக்கு சனிக்கிழமத்துக்குமா லீவ் விடலாம் இதை மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணாலே போர்மானது அதுவே எல்லாராலையும் பாராட்டப்படக்கூடிய விஷயமாக ஆகிடும் ஐம்பது சதவிகிதம் மரணங்கள் தடுக்கப்படும் இப்படியே இது பண்ணாலே அப்படி படிப்படியாக இதை அவர்களுடைய பழக்கத்தை குறைக்கிறதுக்கான வழியை பண்ணத்துக்கு மனம் இருக்கணும் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு நீங்கள் அந்த பக்கம் ஃபேக்ட்ரி வச்சுட்டு இந்த பக்கம் மனம் இருக்குன்னு சொன்னேன்னா முடியாதுங்க அது நடக்காது அதனால் நடக்காத காரணம் நீங்கள் தான் ஆட்சியாளர்கள் தான் சரி நானும் கிளம்புறேன் வண்டி அங்கே ரெடி ஆகிடுச்சு அடுத்தது நான் இந்த குன்றக்குடி போயிட்டு அங்கே என்ன ஆனால் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் நேராக மெட்ராஸுக்கு போய் கேஸுக்கு போடுறது நேரம் ஆகிடுச்சு உங்களோட நேரம் கொஞ்சம் செலவு பண்ணுறதில் சந்தோஷம் நீங்கள் நல்லா இருங்க நான் நல்லா இருப்பேன் சார் நீங்கள் இவ்வளோ நேரம் உட்காந்து என்ன வாருவாருன்னு வாரிட்டீங்க கிளம்புறது எனக்கு சந்தோஷம் ஒரு வாரம் வரல இருக்கிறத சொன்னேன் அது வாரதா நீங்கள் தோணிச்சுனாக்கா அதுவே உங்களுக்கு ஒரு ஒரு அளவு ஓகே சார் ரொம்ப நன்றி ஸ்ரீமதி ராமாராய் உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சி